வணக்கம், என் பேர் அமலா. நான் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் எல்லம்மன் கோவில் தாண்டி விளம்பூர்னு ஒரு கிராமம். அங்கேருந்து நான் டெய்லி பஸ்ஸில் வருவேன். ஆட்டோ ஓட்டிகிட்டு நைட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன். அப்போது எனக்கு அவார்டுக்காக சொல்லியிருந்தாங்க, ஆளுநர் சாருக்கு அவார்டு தராங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு. நான் வந்தேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மைக்கு பிடிச்சி பேசுனதே அங்கே தான். ஐயா கிட்ட நான் ஒரே ஒரு கோரிக்கை வச்சேன், எனக்கு நான் வாடகை ஆட்டோ எடுத்து ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நான் சொன்ன கோரிக்கை சொல்லி ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு. நானும் அதை மறந்துட்டேன், எனக்கு ஞாபகம் இல்லை. கொடுத்தமே சரி அது வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைலாம் எனக்கு இல்லை. ஆனால் நானும் ஒரு என்னையும் ஒரு பொண்ணாக நினச்சி மதித்து அதை ஒரு இதுவாக எடுத்து யோசித்து இன்றைக்கி எனக்கு ஆட்டோ தராரு. நான் இதை கனவுல கூட நினச்சி பார்க்கல நான் சொந்த ஆட்டோ வாங்குவேன்னு. நான் இதை எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நான் இருக்கிறது ரொம்ப ஒரு கிராமம். அங்கேருந்து நான் ரெண்டு பஸ் பிடிச்சி தான் வரணும். இங்கே வந்துட்டு நைட்டு ஒரு பத்து மணி ஆகிடும் நான் வீட்டுக்கு போகிறதுக்கு. அப்போ போகும்போது என் பிள்ளைங்க எல்லாம் தூங்கிடும். ஏன்னா நான் வண்டி ஓடினாலும் ஓடலைனாலும் வாடகைக்கு நான் வண்டி ஓட்டியே ஆகணும். டெய்லி நானூறுரூவா கொடுத்தே ஆகணும். அந்த கட்டாயத்தில் இருக்கும் போது நான் டைம் ஆகிடும். வீட்டுக்கு ஒரு டைம் பன்னெண்டு மணிக்கு கூட போயிருக்கேன். அப்போல்லாம் நினைப்பேன், என்னடா நம்ம தலையெழுத்து இப்படி இருக்கே, எப்போ மாறும்னு. ஆனால் இன்றைக்கி இந்த மாதிரி மாறுனது எனக்கு பெரிய விஷயம். இதெல்லாம் நான் கனவுல கூட நினைக்கல. தயவு செஞ்சு எல்லாருமே முயற்சி பண்ணுங்க. கடவுள் யாராவது ஐயா மாதிரி ஒரு இதுவால் எல் எப்படின்னா எப்படி வேணாலும் நடக்கும். ஐயா மனசு வைக்கவே தான் இன்றைக்கி எனக்கு ஆட்டோ கிடச்சிது. கடவுள் நம்மளுக்கு நேரடியாக வந்து செஞ்சிட மாட்டாங்க, யார் மூலம்னா நம்மளுக்கு செய்வாங்க. எனக்கு ஆளுநர் ஐயா மூலமாக நடந்திருக்கு. இது எனக்கு பெரிய பாக்கியம். நம்ம பொண்ணாக பிறந்துட்டோமே, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு மட்டும் நினைக்கக்கூடாது. நம்மளால் எல்லாமே பண்ண முடியும். என்ன கொஞ்ச நாள் ஆகும், வெயிட் பண்ணால் கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். இந்த தருணத்தில் நான் ஆளுநர் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த கடனை எத்தனை ஜென்மத்தில் நான் தீர்க்க போகிறேன்னு தெரியல. இதால் என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா படிக்க வைப்பேன். யார் கையும் எதிர்பார்க்க வேண்டிய வேலை இருக்காது. என் சம்பாத்தியத்திலேயே என் பிள்ளைங்கள படிக்க வச்சிருவேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. Thank you so much.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.